வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஆரம்பமாகியது உள்ளூராட்சி மன்றங்களுக்கான அஞ்சல் மூல வாக்களிப்பு. அமெரிக்க தீர்வை வரி கலந்துரையாடல் வெற்றிகரமாக நிறைவு, ஜனாதிபதி அறிவிப்பு. தலைக்கவசத்துடன் நடமாடினால் இனி சிக்கல், போலீசார் எச்சரிக்கை. அமைச்சர்களுக்கு வழங்கப்படும் வாகன எண்ணிக்கை குறைப்பு. மறு அறிவித்தல் வரை கண்டிக்கு வருவதை தவிர்க்குமாறு போலீசார் கோரிக்கை. சிறப்பு ரயில் சேவையும் இடைநிறுத்தம். டேன் பிரியசாத் சுட்டுக்கொலை, இரு பெண்கள் உள்ளிட்ட 7 பேர் தடுப்பு காவலில். பாடசாலை மாணவர்களுக்கு போசாக்கு உணவை வழங்கும் திட்டம் அரசு எடுத்த நடவடிக்கை. தேசபந்துவை பதவி நீக்கும் யோசனை, மூவரடங்கிய சிறப்பு விசாரணை குழு நியமனம். இந்த ஆண்டு இதுவரை 2500 சைபர் குற்றச்செயல்கள் பதிவு. நாடு முழுவதும் ஏற்பட்ட மின் தடை, வெளியானது உண்மை காரணம்.
339 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான அஞ்சல் மூல வாக்களிப்பு இன்று காலை 8 மணிக்கு ஆரம்பமாகியது.
நாளைய தினமும் எதிர்வரும் 28ஆம் மற்றும் 29ஆம் திகதிகளிலும் தேர்தல் ஆணையாளர் அலுவலகம், காவல்துறை திணைக்களம், மாவட்ட செயலகங்கள் உள்ளிட்ட அரச நிறுவனங்களில் அஞ்சல் மூல வாக்களிப்பு இடம்பெறும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இந்த முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அஞ்சல் மூல வாக்களிப்பிற்காக 6,63,499 பேர் விண்ணப்பித்த நிலையில் அவற்றில் 6,48,490 விண்ணப்பங்கள் ஏற்கப்பட்டுள்ளன. மேலும் அஞ்சல் மூல வாக்களிப்பு இடம்பெறும் அரச நிறுவனங்களில் காவல்துறையினர் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அதே நேரம் புனித தந்ததாது கண்காட்சி இடம்பெற்று வரும் நிலையில் அங்கு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ள அரச உத்தியோகத்தர்கள் அஞ்சல் மூலம் வாக்களிப்பதற்காக கண்டியில் விசேட வாக்களிப்பு நிலையம் ஒன்று ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் வவுனியா மாவட்டத்திலும் வாக்களிப்பு செயல்பாடுகள் சுமூகமாக ஆரம்பமாகி நடைபெற்று வருவதுடன் வவுனியா தலைமை போலீஸ் நிலையத்தில் போலீஸ் உத்தியோகத்தர்கள் தமது தபால் வாக்குகளை அளித்திருந்தனர். இதேவேளை வவுனியா மாவட்டத்தில் 5550 பேரும், முல்லைத்தீவில் 3807 பேரும், மன்னாரில் 3792 பேரும், வன்னி தேர்தல் மாவட்டத்தில் 13,149 பேரும் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் நேற்று வரை 52 தேர்தல் விதிமுறை மீறல் தொடர்பாக முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன என்று யாழ்ப்பாண மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். பதிவு செய்யப்பட்ட முறைப்பாடுகள் தொடர்பாக தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ பிரிவினால் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது என்றார்.
இலங்கை மீது அமெரிக்கா விதித்த உயர் தீர்வை வரியை திருத்துவது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமாக நிறைவடைந்துள்ளதால் இந்த விடயம் தொடர்பாக இரு தரப்பினரும் கூட்டு அறிக்கையை வெளியிட திட்டமிட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
இரத்தினபுரியில் நேற்று நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். பலர் எம்மிடம் கேட்கிறார்கள், நீங்கள் திருடாவிட்டாலும் அதனை செய்தவர்களுக்கு என்ன செய்ய போகிறீர்கள் என்று. இது குறித்து இன்று காலையும் நான் சட்டமாதிபர் திணைக்களத்துடன் பேசினேன். எங்கே சிக்கல் உள்ளது என்று. எதிர்காலத்தில் பல வழக்குகள் மேல் நீதிமன்றத்திற்கு மாற்றப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. எனவே இந்த நிறுவனம் வலிமையாக உள்ளதை நாம் உணர்கிறோம். மக்கள் எங்களுக்கு வாக்களித்து சட்டத்தை மதிக்கும் நாட்டை எதிர்பார்த்திருந்தால் திசை காட்டிய அரசாங்கம் அந்த சூழ்நிலையை உருவாக்கியுள்ளது என்றார்.
பாதுகாப்பு தலைக்கவசம் அணிந்து சந்தேகத்திற்கிடமான முறையில் நடந்து கொள்ளும் நபர்கள் தொடர்பில் சோதனை செய்யப்பட வேண்டும் என அறிவித்து போலீஸ் தலைமையகம் அனைத்து போலீஸ் அதிகாரிகளுக்கும் அறிவுறுத்தியுள்ளது.
அறிக்கையொன்றை வெளியிட்டு போலீஸ் தலைமையகம் இதனை தெரிவித்துள்ளது. கடந்த காலங்களில் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் துப்பாக்கிச்சூடு மற்றும் கொலைகள் உள்ளிட்ட பல குற்றங்களை செய்த சந்தேக நபர்கள் தலை மற்றும் முகங்களை மறைக்கும் வகையில் தலைக்கவசங்களை அணிந்திருப்பது அவதானிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மோட்டார் சைக்கிள்களில் செல்லும் போதே தலைக்கவசம் அணிவது கட்டாயம் என்றாலும் அது சாரதி மற்றும் பின்னால் அமர்ந்திருப்பவரின் பாதுகாப்பிற்காக மட்டுமே. எனவே மோட்டார் சைக்கிளில் பயணிக்காத போது பாதுகாப்பு தலைக்கவசம் அணிந்து சந்தேகத்திற்கிடமான முறையில் நடந்து கொள்வது கண்டறியப்பட்டால் அந்த நபரையும் அவரது உடைமைகளையும் ஆய்வு செய்யுமாறு அனைத்து போலீஸ் அதிகாரிகளுக்கும் போலீஸ் தலைமையகம் அறிவுறுத்தியுள்ளதாக அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அமைச்சர்களுக்கு வழங்கப்படும் வாகனங்களின் எண்ணிக்கையை இரண்டாக மட்டுப்படுத்தி ஜனாதிபதி செயலாளரால் சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது.
இதற்கு முன்னர் அமைச்சர்களுக்கு 3 வாகனங்கள் வழங்கப்பட்டதுடன் 2250 லிட்டர் எரிபொருள் வழங்கப்பட்டது. அமைச்சர்களுக்கு மாதாந்தம் வழங்கப்படும் எரிபொருளுக்கான ஒதுக்கீடு 700 லிட்டர் வரை குறைக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் பணிப்புரைக்கமைய இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
மறு அறிவித்தல் வரை புனித தந்ததாது கண்காட்சியை பார்வையிடுவதற்கு கண்டிக்கு வருவதனை தவிர்க்குமாறு போலீசார் பொதுமக்களிடம் கூறியுள்ளனர்.
கண்டியில் ஸ்ரீ தலதா வழிபாட்டு விழாவிற்காக கூடியிருக்கும் பெருந்திரளான மக்களை நிர்வகிக்க நேற்று முதல் சிறப்பு அடையாள அட்டை முறையை போலீசார் அறிமுகப்படுத்தியுள்ளனர். இந்த நிகழ்வில் சுமார் 4 லட்சம் பக்தர்கள் கலந்து கொண்டுள்ளனர் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் ஊடக சந்திப்பில் பேசிய மத்திய மாகாண மூத்த போலீஸ் அதிபர் லலித் பத்திநாயக்க, வரிசைகள் மிக நீளமாக இருப்பதால் ஒரு நாளைக்கு 1 லட்சம் பேரை அனுமதித்தாலும் தற்போதைய எண்ணிக்கையை குறைக்க குறைந்தது 3 நாட்கள் செல்லும் என்று தெரிவித்துள்ளார். கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாத சூழ்நிலை காரணமாக இராணுவம் அழைக்கப்பட்டுள்ளது. எனவேதான் அடுத்த 2 நாட்களுக்கு கண்டிக்கு பயணிக்க வேண்டாம் என்று அதிகாரிகள் பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையில் வரிசையில் இருந்த ஒருவர் நேற்று மாரடைப்பு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் காலமானார்.
ஸ்ரீ தலதா வழிபாட்டுக்காக நடைமுறைப்படுத்தப்பட்ட விசேட ரயில் சேவை இடைநிறுத்தப்பட்டுள்ளது.
இதன்படி கொழும்பு கோட்டையிலிருந்து கண்டிக்கு இயக்கப்பட்ட விசேட ரயில் சேவையை இடைநிறுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் மறு அறிவிப்பு வரும் வரை இந்த விசேட ரயில் சேவை இடைநிறுத்தப்பட்டுள்ளது. போலீசாரின் வேண்டுகோளின் பேரில் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக தொடர்ந்து பொது முகாமையாளர் தெரிவித்துள்ளார்.
டன் பிரியசாத் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் இதுவரை 7 பேரை கைது செய்து தடுத்து வைத்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
பொதுஜன பெரமுனவின் அரசியல் செயல்பாட்டாளரான இவர் கடந்த 22ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு மீதொட்டமுல்லையிலுள்ள தொடர்மாடி குடியிருப்பில் வைத்து இனந்தெரியாத நபர்களால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார். இந்த நிலையில் இந்த கொலை சம்பவத்துடன் தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் இதுவரை இரு பெண்கள் உள்ளிட்ட 7 பேரை போலீசார் கைது செய்து தடுத்து வைத்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை இவரின் கொலை வழக்கில் தந்தை மற்றும் மகன் ஆகிய இரு சந்தேக நபர்களும் நாட்டை விட்டு வெளியேற கொழும்பு மேலதிக நீதவான் ஹர்ஷன ஹகுனவெல நேற்று தடை உத்தரவு பிறப்பித்துள்ளார். வெல்லம்பிட்டிய பகுதியை சேர்ந்த பந்துல பியால் மற்றும் அவரது மகன் மாதவ சுதர்ஷன ஆகியோருக்கு பயண தடை விதிக்கப்பட்டது.
பாடசாலை மாணவர்களுக்கு போசாக்கு உணவை வழங்கும் திட்டத்தை தொடர்ந்து செயற்படுத்த அரசாங்கம் கொள்கை முடிவை எடுத்துள்ளதாக ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்க தெரிவித்துள்ளார்.
குறித்த திட்டத்தில் ஈடுபட்டுள்ள அனைத்து பங்குதாரர்களுடனும் ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலில் பங்கேற்று உரையாற்றிய போதே அவர் இந்த கருத்துக்களை வெளியிட்டார். பாடசாலை மாணவர்களிடையே இரத்த சோகையை குறைக்கும் நோக்கில் உலக உணவு திட்டத்தின் உதவியுடன் போசாக்கான உணவுகளை வழங்கும் திட்டம் அமல்படுத்தப்படுகிறது. குறிப்பாக பாடசாலை மாணவர்களிடையே ஏற்படும் இரத்த சோகையை நீக்க இரும்பு சத்து மற்றும் ஃபோலிக் அமிலத்துடன் தயாரிக்கப்படும் செறிவூட்டப்பட்ட அரிசி பாடசாலை மாணவர்களின் மதிய உணவில் இந்த திட்டத்தின் கீழ் சேர்க்கப்படும்.
சேவையிலிருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ள போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னக்கோனை பதவி நீக்கம் செய்வது தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்வதற்கு உயர்நீதிமன்ற நீதியரசர் பி சூரசேன தலைமையில் மூவரடங்கிய சிறப்பு குழு நியமிக்கப்பட்டுள்ளது.
இந்த சிறப்பு குழுவின் இணை உறுப்பினர்களான நீதியரசர் MNP Ittawela மற்றும் தேசிய போலீஸ் சேவைகள் ஆணைக்குழுவின் தலைவர் M. Lalith Ekanayake அங்கம் வகிக்கின்றனர். போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னகோன் தனது பதவிக்கான அதிகாரங்கள் மற்றும் தத்துவங்களை பாரதூரமான வகையில் துஷ்பிரயோகம் செய்தமை தொடர்பில் விசாரணை செய்து அதன் வெளிப்படுத்தல்களை அறிக்கையிடுவதற்காக சபாநாயகரால் இந்த சிறப்பு குழு நியமிக்கப்பட்டது. இந்த குழு நேற்றைய தினம் முதல் தடவையாக கூடி கலந்துரையாடியுள்ளது. இந்த குழு நாளை வெள்ளிக்கிழமை மீண்டும் கூட உள்ளது.
தற்போது முட்டைக்கான கேள்வி குறைவடைந்துள்ளமையின் காரணமாக முட்டை விலை வீழ்ச்சியடைந்துள்ளதாக சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
அதன்படி 23 ரூபாய் முதல் 29 ரூபாய் வரை முட்டை விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. புத்தாண்டு காலத்தில் 47 ரூபாய் முதல் 50 ரூபாய் வரையில் முட்டை விற்பனை செய்யப்பட்டது.
இவ்வாண்டு இதுவரையான காலப்பகுதியில் 2500 சைபர் குற்றச்செயல்கள் பதிவாகியுள்ளதாக இலங்கை கணினி அவசர தயார் நிலை குழு தெரிவித்துள்ளது.
அவற்றில் 164 சம்பவங்கள் இணைய மோசடிகளுடன் தொடர்புடையதாக கணினி அவசர தயார்நிலை குழுவின் அதிகாரி சாருக்க தமுனுபொல குறிப்பிட்டுள்ளார். 162 கணக்குகள் ஹேக் செய்யப்பட்டதாகவும் 291 போலி கணக்குகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. சிறுவர்கள் தொடர்பான 7 ஆன்லைன் பாலியல் துஷ்பிரயோக சம்பவங்களும் பதிவாகியுள்ளன. அதிகரித்து வரும் டிஜிட்டல் பயன்பாடு சைபர் பாதுகாப்பு விழிப்புணர்வை ஊக்குவிப்பதில் விரைவான நடவடிக்கையின் அவசியத்தை எடுத்து காட்டுகிறது என தமுனுபொல எச்சரித்துள்ளார்.
கடந்த பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி நாடு முழுவதும் ஏற்பட்ட மின்தடைக்கான காரணத்தை நிபுணர் குழு அறிவித்துள்ளது.
பாணந்துறை மின் இணைப்பு துணை மின் நிலையத்தில் குரங்கு மோதியதால் நாடு முழுவதும் மின்தடை ஏற்பட்டதாக வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்திருந்தார். இதனால் நாடு முழுவதும் மின் விநியோகத்தில் பெரும் தடங்களை ஏற்படுத்தியதாகவும் இதனால் நாடு முழுவதும் மின் விநியோகம் பாதிக்கப்பட்டதாகவும் அரச தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் சூரிய மின்கலங்கள் மூலம் தேசிய மின் கட்டமைப்புக்கு வழங்கப்படும் மின்சாரத்தின் அளவு அதிகரித்தமை காரணமாக தேசிய மின் கட்டமைப்பு நிலைத்தன்மை குறைந்ததுதான் மின்தடைக்கு வழிவகுத்துள்ளதாக நிபுணர் குழு தெரிவித்துள்ளது. மின்தடைக்கான அறிக்கையை சமர்ப்பித்து அந்த குழு இதனை வெளிப்படுத்தியுள்ளது. மேலும் இந்த குழுவின் முழு அறிக்கையையும் இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் இணையதளத்தில் பெற்றுக்கொள்ள முடியும் என இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சிங்கள தமிழ் மற்றும் முஸ்லிம் பள்ளி மாணவர்களால் தயாரிக்கப்பட்ட 5000 வெசாக் விளக்குகளால் நுவரெலியா தேசிய வெசாக் விழாவின் சாலைகளை ஒளிரச் செய்து அமிச பூஜையை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக நுவரெலியா மாவட்ட செயலாளர் துஷாரி தென்னக்கோன் தெரிவித்துள்ளார்.
தேசிய வெசாக் விழாவை நடத்துவது தொடர்பாக அரசு அதிகாரிகள் உட்பட பொதுமக்களுக்கு தெரிவிக்கும் வகையில் நேற்று நுவரெலியா சர்வதேச பௌத்த ஊடக மையத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலில் மாவட்ட செயலாளர் இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். நுவரெலியா கல்வி வலயத்தை சேர்ந்த 154 பள்ளி மாணவர்கள் இந்த தொண்டு நிறுவனத்தில் பங்கேற்று வருவதாக மேலும் தெரிவித்துள்ளார். பஜேத மிட்டே கல்யாணே பழைய நண்பர்களின் சகவாசத்தை அனுபவியுங்கள் என்ற கருப்பொருளின் கீழ் மே 10 முதல் 16 வரை நுவரெலியாவில் ஒரு வார கால நிகழ்வு நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது.
ரயில் மூலம் போதைப் பொருள் கடத்தல் மற்றும் பல்வேறு குற்றச் செயல்களில் ஈடுபட்டவர்களை கைது செய்வதற்காக மேற்கொள்ளப்பட்ட சிறப்பு நடவடிக்கையில் 15 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர்.
சந்தேக நபர்களில் 3 பேர் ஐஸ் போதைப் பொருள் வைத்திருந்ததாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். எந்தவித சந்தேகமும் ஏற்படாத வகையில் ரயில் மூலம் போதைப் பொருள் கொண்டு செல்லப்படுவதாக கணேமுல்ல போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார். மேலும் இரவில் பல்வேறு பகுதிகளில் குற்றங்களை செய்து பின்னர் ரயிலில் பயணம் செய்வதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கமைய கணேமுல்ல, யாகொட மற்றும் மலஹகொட ரயில் நிலையங்களில் இறங்கும் மக்களை குறிவைத்து சுற்றி வளைப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதற்கமைய நேற்று அதிகாலை மற்றும் மாலையில் வயங்கொட இராணுவ முகாமை சேர்ந்த 15 அதிகாரிகள் மற்றும் கணேமுல்ல போலீஸ் நிலையத்தை சேர்ந்த 20 அதிகாரிகள் கொண்ட குழுவால் அந்த ரயில் நிலையங்களை குறிவைத்து சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.